நாடாளுமன்றம் மற்றும் இடைத்தேர்தலுக்கு தமிழகம் மும்முரமாக தயாராகி வருகிறது. பரபரப்பான தேர்தல் களத்தின் பிரச்சாரம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான தேர்தல் செய்திகளை தருகிறது இந்த தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு. சமூக வலைதளங்களின் பயன்பாடு அதிகரித்த பின்பு அரசியல் கேலி கிண்டல்கள் மீம்ஸ் என்ற புதிய வடிவத்தில் மக்களை ஈர்க்கின்றன. தேர்தல் பிரச்சார களத்தில் அரசியல் கட்சி தலைவர்களின் பேச்சு, சர்ச்சை கருத்து போன்றவைகளை விமர்சித்து சமூக வலைதளங்களில் வைரலாகும் மீம்ஸ்கள் சிலவற்றை தற்போது காணலாம். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அதிமுகவைச் சேர்ந்த திருவொற்றியூர் பகுதி செயலாளர் கிருஷ்ணன் என்பவர் மணலியில் உள்ள தனியார் நிறுவனத்தின் கான்ட்ராக்டரிடம் ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். இந்த உரையாடல் ஆடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
ஹலோ.
ஆ சார், திருவட்டூர் பகுதி செயலாளர் பேசுகிறேன். அண்ணன் கிருஷ்ணானந்த் பேசணுமா? கொஞ்சம் பேசுங்க.
ஆ.
ஹலோ.
ஹலோ.
யார் பானுங்களா?
ஆ சொல்லுங்க, என்ன வேணுங்க?
என்ன வேணுமா? எலெக்ஷனுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா வேணும்.
ஆ சரி, அப்படியே அதை வாட்ஸ்அப்ல போட்டு விட்றேன்.
ஆ வேற என்ன? ஆ, போடு.
யாரு? கிருஷ்ணன் தான் போடுறேன். இரியா, அவனை பேசிக்கிறேன். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், கமிஷனர்கிட்ட கமிஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
என்ன போடு?
உன் பேர் என்ன? கிருஷ்ணனா?
ஆ கொடு.
சரி, பாத்துக்கலாம் வா, பாத்துக்கலாம் ஐயா. அவனை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், கமிஷனர்கிட்ட கமிஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ம். ஒரு ரவுடிசம் வைக்கிறீங்களா நீங்க? ஆ? ரவுடிசம் பண்றீங்களா நீங்க?
தூத்துக்குடியில் பிரச்சாரம் செய்த பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் மோடி மீண்டும் பிரதமராக வருவார் என்று கூறுவதற்கு பதிலாக மோடி மீண்டும் Tamilnadu டின் முதலமைச்சர் ஆவார் என உளறினார்.
ஏதோ இங்கே பாரதிய ஜனதா கட்சி தோற்று போவதற்கென்றே இங்கே போட்டி போடுகிறது என்று சொல்கிறார். மற்றவர்கள் சிரிக்கிறார். தேர்தல் தேதி முடிவு வரும்பொழுது யார் சிரிக்கிறார்கள், யார் அழுகிறார்கள் என்பதை இந்த தூத்துக்குடி மக்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். தாமரை சிரிக்கத்தான் போகிறது.
எதுக்குடா சிரிச்ச?
இல்ல, உலகத்தை நினைச்சேன் சிரிச்சேன்.
இரட்டை இலையோடு சேர்ந்து தாமரை சிரிக்கத்தான் போகிறது.
டேய், எதுக்கு நீ மறுபடியும் சிரிச்ச?
மறுபடியும் உலகத்தை நினைச்சேன் சிரிச்சேன்.
மரியாதைக்குரிய மோடி அவர்கள் முதலமைச்சரா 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 வந்த உடனேயே.
தேனி மாவட்டம் போடியில் எடப்பாடி அணியினரால் பிரச்சாரத்திற்கு அழைத்து வரப்பட்டவர்கள் பசியால் துவண்டு உணவு கேட்டபோது அவர்களை துச்சமென எண்ணி பிஸ்கெட் பாக்கெட்டுகளை வீசி எறிந்தனர். எடப்பாடி அணியினரின் ஈவு இரக்கமற்ற செயலை அம்பலப்படுத்தும் அந்த காட்சி. சாப்பிட்ட பிரியாணிக்கு காசு கேட்டால் ஹோட்டலை அடித்து நொறுக்கும் குணம் கொண்டவர்கள் திமுகவினர் என்பது ஊரறிந்த விஷயம். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் கட்சி நிகழ்ச்சியில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதற்கு உதாரணமாக ஒரு காட்சியை தற்போது பார்ப்போம்.
தூத்துக்குடியில் பாஜகவிற்கு போதிய ஆதரவு இல்லாததால் வாக்கு சேகரிக்க செல்லும் தமிழிசை பெண்களுக்கு பணம் கொடுத்து வண்டியில் அழைத்துச் செல்கிறார். இது ஒருபுறம் இருக்க, ஸ்டெர்லைட் பிரச்சனையால் அதிருப்தியில் இருக்கும் மக்கள் தமிழிசை செல்லும் இடங்களில் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டோம் என பகிரங்கமாகவே முழக்கமிடுகின்றனர்.
எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன என்ன நினைப்பான்?
எங்க அம்மா நல்லா கழுவி ஊத்துறாங்களடா.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் ரோசமில்லை ரோசமில்லை ரோசம் என்பதில்லையே.
தூத்துக்குடியில் தாமரை மலர்ந்தே தீரும்.
எடுக்கிறது பிச்சை, ஏற நினைக்கிறது பல்லா.
பாமக குடும்ப கட்சி. அதிமுக பாமக கூட்டணி பேர கூட்டணி என விமர்சித்துள்ள பொங்கலூர் மணிகண்டன் பாமகவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். பாமகவிலிருந்து விலகுவதற்கான காரணங்களை அவர் சொல்ல கேட்போம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் மற்றும் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் இன்று முதல் நான் விலகிக் கொண்டிருக்கிறேன்.
ஏய், நல்ல விஷயம் தானே, வாழ்த்துக்கள்ரா.
ஏன்னா கடந்த பத்து நாட்களாக ஒவ்வொரு பகுதியாக சென்று பார்த்தபோது மக்கள் இந்த கூட்டணியை காரி காரி துப்புகிறார்கள். எனவே இந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்ளாத போது நாம் அங்கே நீடிப்பது தவறானது என்று மக்கள் கருத்தின் அடிப்படையில் அந்த கட்சியிலிருந்து நான் விலகியிருக்கின்றேன்.
இடம் பொருள் ஏவல் சேவல், அதுக்கு தகுந்த மாதிரி என்ன நான் மாத்திட்டேன் சார்.
அதே போல Tamilnadu ட்டில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில அதிமுக திமுகவுக்கு மாற்றாக அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam நிச்சயமா இருக்குன்னு சொல்ல சொல்லுவேன். என்ன காரணம் சொன்னா, எந்த சமரசம் பண்ணாம தன்மானத்துக்கு இழுக்கு வராம செயல்படக்கூடிய ஒரு ஆண்மையுள்ள தலைவராக TTV Dinakaran அவர்கள் விளங்குகிறார் என்பதை நான் வெளிப்படையாக சொல்றேன்.
திண்டுக்கல்லில் பிரச்சாரம் செய்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் திரு மன்சூர் அலிகான், மண்ணை அள்ளுகிறவனுக்கு கை இருக்காது, மலையை கொடையறவனுக்கு கால் இருக்காது என வில்லத்தனமாக பேசினார்.
தண்ணி பஞ்சத்தை போக்கணும், நிறைய டேம் கட்டுறோம், மலைகளை பாதுகாக்கிறோம்.
தினமும் வர்ற விக்ரமாதித்தனுக்கு வேதாள கதை சொன்ன மாதிரி கதையா சொல்ற.
ஒருத்தனை மலையில கை வைக்க விட மாட்டேன். ஒப்புறான சத்தியமா ஒரு ஆத்துல மணல் எல்லாம் விட மாட்டேன்.
இவங்கள்ட்ட ஓட்டு வாங்குறதுக்காக எம்புட்டு நடிக்க வேண்டியிருக்கு.
எடுக்கிறவன் கை இருக்காது, கொடையவனுக்கு கால் இருக்காது. நான் இப்படித்தான் ஓட்டு கேட்பேன்.
நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது, உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட, நீயும் வாயும் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
பிரதமர் மோடியை எதிர்த்து வாரணாசியில் போட்டியிடப் போவதாக அறிவித்த ஐயா கண்ணு அமித்ஷாவை சந்தித்த பின் தனது நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கினார். திரைமறைவில் என்ன நடந்ததோ என பலரும் கிசுகிசுக்கும் நிலையில் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் எந்த கட்சியாக இருந்தாலும் போராட்டம் நடத்துவோம் என்கிறார் ஐயா கண்ணு.
எங்களது தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கம் எந்த கட்சியையும் சாராத ஒரு விவசாய சங்கம் என்றும், நதிகளை இணைக்கின்றேன், மற்ற இதெல்லாம் செஞ்சு தாரேன்னு சொல்லியதுனால எங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷத்தையும் அளிக்கிறது.
ஆஹா ஆஹா,
நீங்க கட்சி சார்பட்டுன்னு சொல்றீங்க, ஆனா திமுக மீட்டிங்ல போய் இங்க பெரம்பலூர் முசிறியில பேசுனீங்க அதற்கு.
What nonsense you are talking about me?
எங்களை இழிவுபடுத்தி பேசுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பது என்றும் முடிவு செய்திருக்கின்றோம்.
ஏங்கண்ணு, உன்னை பார்த்து ஊரே பயப்படுது, நீ யார பார்த்துக்கன்னு பயந்து ஓடுற?
தொடர்ந்து நூறு நாள் போராடினதுக்கு அப்புறம் அப்பெல்லாம் கண்டுகொள்ளாத அமித்ஷா வந்து இப்போ வந்து தேர்தலுக்கு ஒட்டி உங்களுக்காக கூப்பிட்டு பேசியிருக்காரு. அதை பத்தி
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
நாங்கள் நிர்வாணமாக நூத்தி பதினோரு போய் போய் காசியில வந்து பிச்சை எடுப்போம் என்று சொன்னோம். நிதி நிதி திரட்டுவோம், பிச்சை எடுத்து நிதி திரட்டி டெபாசிட் பண்றதுக்காக.
கேட்கிறானுங்களா? கேட்க மாட்டானுங்க இவனுங்க.
உலகமே சிரிக்கும் என்ற உணர்வோடு தான் எங்களை பார்க்காதவர்கள் கூட எங்களை அழைத்து பேசி எங்களுக்கு நியாயம் செய்வதாக உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள்.
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது? அம்மா உங்களுக்கு தெரியுமா? சார் உங்களுக்கு தெரியுமா? இங்க யாருக்குமே தெரியாதுங்க.
மோடி திரைப்படத்தை வெளியிடவும் நமோ டிவி சேனலை ஒளிபரப்பவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதால் பாஜகவினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
பிரதமர் மோடியின் சுயசரிதை திரைப்படம் பி எம் மோடி நடிகர் விவேக் ஒபராய் மோடி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த திரைப்படம் மக்களவை தேர்தல் தொடங்கும் தினமான இன்று வெளியாவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது.
தேர்தல் சமயத்தில் இதுபோன்ற அரசியல் தலைவர்கள் பற்றிய திரைப்படங்கள் வெளியிடுவது தேர்தல் நடத்தை விதிமுறையை மீறும் செயலாகும் என எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். படத்திற்கு தடை கோரி தொடரப்பட்ட வழக்கில் மத்திய திரைப்பட தணிக்கை குழு சான்றிதழ் வழங்கியுள்ளதால் உச்சநீதிமன்றம் தலையிட விரும்பவில்லை என்றும் தேர்தல் ஆணையமே முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்றும் கூறி வழக்கை தள்ளுபடி செய்தது. இதேபோல பிரதமர் மோடியின் தேர்தல் பிரச்சாரங்கள் பாஜக தலைவர்கள் பங்கேற்கும் பொதுக்கூட்டங்களை ஒளிபரப்ப இருபத்தி நான்கு மணி நேர நமோ டிவி சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கும் கடும் எதிர்ப்புகள் கிளம்பின. இந்நிலையில் நமோ டிவி மற்றும் பி எம் மோடி படத்திற்கு தடை விதித்து தேர்தல் ஆணையம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. இதை சற்றும் எதிர்பார்க்காத பாஜகவினர் தேர்தல் ஆணையத்தின் இந்த கிடுக்குப்பிடி நடவடிக்கையால் அதிர்ந்து போய் உள்ளதாக கூறப்படுகிறது.
பாமகவை பழிவாங்க தர்மபுரியில் அன்புமணியை வீழ்த்த ஸ்டாலின் சபதம் பூண்டுள்ளதாகவும் அதற்காக அந்த அசைன்மெண்டை செல்வ கணபதியிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
பிரச்சார மேடை ஒன்றில் பேசிய ஸ்டாலின், வன்னியர் அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்துக்களை ராமதாஸ் தனது மனைவி பெயரில் மாற்றி வைத்திருக்கிறார் என்றும் தமிழக அரசு நினைத்தால் அனைத்து சொத்துக்களையும் கைப்பற்றிவிட முடியும் என்றும் கூறியிருந்தார். அதனை தவிர்ப்பதற்காகவே பாமக அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். ஸ்டாலினின் இந்த பேச்சுக்கு பதிலடி கொடுத்த ராமதாஸ், அப்படி என் மனைவி பெயருக்கு மாற்றி எழுதியதை நிரூபிக்க முடியவில்லை என்றால் அரசியலிலிருந்தும் பொது வாழ்விலிருந்தும் ஸ்டாலின் விலக தயாரா என்றும் கேட்டிருந்தார். அது மட்டுமல்ல, அதனால் கோபமடைந்த ராமதாஸ் ஸ்டாலினுக்கு நோட்டீஸும் அனுப்பியுள்ளார். தற்பொழுது இதற்கு பதிலடி கொடுக்க தயாராகியுள்ள ஸ்டாலின் எப்படியும் தர்மபுரி தொகுதியில் அன்புமணியை வீழ்த்த வேண்டும் என்று சபதம் பூண்டுள்ளாராம். இதற்காக அன்புமணியை வீழ்த்தும் பொறுப்பை திமுக முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதியிடம் ஒப்படைத்துள்ளாராம். செல்வ கணபதியும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் அவரால் நிச்சயம் வன்னியர் வாக்குகளை திமுகவிற்கு இழுக்க முடியும் என்பது ஸ்டாலின் நம்புவதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக, சமத்துவ மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மந்தகதியில் தேர்தல் பணிகளில் ஈடுபடுவதாக உளவுத்துறை அறிக்கை கொடுத்துள்ளதால் எடப்பாடி தரப்பினர் அதிர்ச்சியடைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
மக்களவைத் தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டசபை தேர்தலையொட்டி எடப்பாடி தரப்பினர் பாமக, தேமுதிக, பாஜக, தமாக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துள்ளது. எதிர்ப்பு அலைகளை தாண்டி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பதினெட்டு தொகுதிகள் வரை கூட்டணி கட்சிக்காக ஒதுக்கியுள்ளது எடப்பாடி தரப்பு. ஓட்டுப்பதிவுக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. ஒவ்வொரு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் வேட்பாளர்களும் தொண்டர்களும் கொளுத்தும் வெயிலை பொருட்படுத்தாது தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இந்த பரபரப்பான பிரச்சாரத்திற்கு நடுவே பிஜேபி பாமகவினர் தேர்தல் பணி மட்டுமே திருப்திகரமாக இருப்பதாகவும் தேமுதிகவும் அதிமுக தொண்டர்களும் படுமந்தமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் உளவுத்துறை மூலமாக அறிக்கை அளிக்கப்பட்டுள்ளது.
இதனால் எடப்பாடி தரப்பு அதிர்ச்சியும் எரிச்சலும் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே எப்படி மக்களின் எதிர்ப்பு அலைகளை சமாளித்து வெற்றி பெறுவது என்பது தெரியாமல் உள்ள நிலையில் இப்படி மந்தமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டால் நிச்சயம் தோல்விதான் என முக்கிய நிர்வாகிகளை எடப்பாடி கடிந்து கொண்டதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது பயங்கர படம் காட்டி கடைசியில் நான்கு சீட் வாங்கின தேமுதிக தற்பொழுது தேர்தல் பணியில் ஈடுபடாமல் இருப்பது எடப்பாடி தரப்பை எரிச்சலடைய வைத்துள்ளதாகவும் அதிமுக வட்டாரங்கள் கூறுகின்றன.
திமுக கூட்டணிக்கு ஆதரவாக கரு பழனியப்பன் பிரச்சாரம் செய்து வருவதை நடிகை கஸ்தூரி தனது ட்விட்டர் பக்கத்தில் கிண்டல் செய்துள்ளார்.
தமிழகத்தில் யதார்த்தமாக அதே நேரத்தில் தனது கருத்துக்களை அழுத்தமாக எடுத்துரைக்கக்கூடிய பேச்சாளர்களில் ஒரு சிலரில் ஒருவர் கரு பழனியப்பன். எந்த அரசியல் கட்சியையும் சாராத அவரது பேச்சை சமூக வலைதளத்திலும் தொலைக்காட்சியிலும் பலரும் ரசித்து வந்தனர். தேர்தலுக்கு முன்பாக தனது பேச்சில் எல்லா அரசியல் கட்சிகளையும் வெளுத்து வாங்குவார். பாஜக, அதிமுக, திமுக என யாரையும் விட்டு வைத்ததில்லை. இந்நிலையில் தற்பொழுது திடீரென்று கரு பழனியப்பன் திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சார களத்தில் குதித்துள்ளார். மதுரை மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வெங்கடேசனை ஆதரித்து முதலில் தீவிர பிரச்சாரம் செய்த பழனியப்பன் தற்பொழுது தொடர்ந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பல்வேறு ஊர்களில் பிரச்சாரம் செய்து வருகிறார். கரு பழனியப்பனின் இந்த பிரச்சார பயணத்தை கஸ்தூரி கிண்டல் செய்துள்ளார். இது தொடர்பாக தன் ட்விட்டர் பக்கத்தில், கடைசியில கரு பழனியப்பன் திமுகவா? நான் கூட சிவப்பு சிந்தனையாளர் சூவே சூக்கு மட்டுமே பிரச்சாரம் பண்ணுவாருன்னு முதல்ல நினைச்சேன். ஆனா எல்லாருக்கும் பண்றாரு போல, குடும்ப டிவியில ஒரு புரோகிராம் பார்சல் என்று கஸ்தூரி கிண்டல் அடித்துள்ளார்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் திரு பாண்டி தொகுதி பிரச்சினைகள், நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்கள் போன்றவை தொடர்பாக ஜெயா தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்ப்போம்.
நான் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த தேர்வு என்ற கிராமத்தில் பிறந்தவன். சாதாரண ஒரு குக்கிராமம். அந்த குக்கிராமத்தில் பிறந்தவன் நான். எனக்கு இந்த ஏரியாவில் உள்ள அனைத்து தேவைகளும், ஏனென்றால் சாதாரண ஒரு ஏழை விவசாய தொழிலாளியின் மகன் தான் நான். நான் படிப்பதற்கே நடந்து சென்று தான் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து சென்று தான் படித்தோம். ஆகவே எங்களுக்கு இந்த இந்த பகுதிகளுக்கு என்ன தேவை என்பதை முழு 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 முழுசாக நாங்கள் அறிந்தவர்கள். அதற்கு மட்டும் அதற்கு மட்டுமல்லாமல் படித்து முடித்தவுடன் வேலை வாய்ப்புக்காக கோயம்புத்தூர், திருப்பூர் சென்று வெளிநாடுகள் சென்று மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவித்துத்தான் ஒரு இடத்தை எங்களால் பிடிக்க முடிந்தது. ஆகவே இந்த மாவட்டத்திலிருந்து முக்கிய பிரச்சனை என்னவென்று கேட்டால் வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு இந்த மாவட்டத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேர் வெளிநாடுகளிலும் வெளி மாவட்டங்களிலும் வெளி மாநிலங்களிலும் வேலை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தர கண்டிப்பாக என்னுடைய முதல் முயற்சியாக இருக்கும். இன்று நிலத்தடி நீர் இங்கே ஓரளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிதான். அந்த நிலத்தடி நீரை எடுத்து விவசாயம் செய்யும் அளவிற்கு இங்கு விவசாயிகளிடம் போதுமான பண ஆதாரம் இல்லை. ஆகவே அரசு உதவியோடு ஒவ்வொரு கிராமங்களுக்கும் தனி போர்வெல் அமைத்து அந்த விவசாயத்தை வளம் பெற வைக்க வேண்டும். அதற்கு கண்டிப்பாக மத்திய அரசின் பங்கில்தான் அந்த நிதிகளை பெற்றுத்தர முடியும். அதற்கு கண்டிப்பாக நான் முயற்சி செய்வேன். அதேபோல் மதுரை மதுரை என்பது நமக்கு இங்கே இருக்கக்கூடிய அருகாமை இருக்கக்கூடிய ஒரு நமக்கு நமக்கு தெரிந்த பெரிய நகரம் என்று சொன்னால் காரைக்குடி, சிவகங்கை, ஆலங்குடி வரையுமே நமக்கு வந்து மதுரை தான். அந்த மதுரைக்கு செல்வதற்கு ரயில் ரொம்ப அவசியமான ஒரு திட்டம். மதுரை டு காரைக்குடி கண்டிப்பாக ஒரு ரயில் திட்டம் கொண்டு வர வேண்டும். அதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அனைத்து முயற்சிகளையும் நான் மேற்கொள்வேன்.
இத்துடன் தேசமும் தேர்தலும் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.